எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது இன எழுத்துக்கள். இனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே குணத்தையோ ஒரே பழக்க வழக்கத்தையோ அல்லது ஒரே குணாதிசயங்களை கொண்ட ஒரு பிரிவு தான் ஒரே இனம் சொல்லுவோம். இப்போ பறக்கும் அந்த உயிரினங்கள்லாம் பறவைகள்னு சொல்கிறோம். நீரில் நீந்துவதெல்லாம் நீந்துவன, நீரில் வாழ்வனன்னு சொல்கிறோம். நான்கு கால்களுடைய விலங்குகள்லாம் விலங்குகள்னு சொல்கிறோம். ஸோ ஒன்று ஒன்று அதே மாதிரி வளைந்து வளைந்து தரையில் ஊர்ந்து செல்பவனை நம்ம என்ன சொல்கிறோம்? ஊர்வன. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குணத்தையோ ஒரு குறிப்பிட்ட ஒரு தன்மையை கொண்டிருந்தால் அது தனி இனம், ஒவ்வொரு இனம்னு சொல்கிறோம். இப்போ எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்களில் இப்போ நம்ம உயிரெழுத்துக்களில் பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுக்கும் இன எழுத்துக்களாக இருக்கின்றன. அது எப்படின்னு பார்க்கலாம். இனம்னா இங்கே ஓசையை வைத்து இனமாக பிரிக்கப்படுகின்றது. பாருங்க, அ ஆ ரெண்டுமே அ என்ற ஒரு இனம். ஓகேயா? ஸோ அ ஆ அந்த ஒலியின் சப்தம் நீட்டி சொல்கிறோம், குறுக்கி சொல்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கு. ஓகேயா? ஆனால் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று இனமானது. இ ஈ இன எழுத்துக்கள், உ ஊ இரண்டும் இன எழுத்துக்கள். ஒலிக்கும் அந்த தன்மையை வச்சு சொல்கிறோம் இனம்னு. ஏ ஏ. அடுத்து ஐ பார்த்தீங்கன்னா ஐ ஐ கிடையாது தமிழில், ஒரே ஐ தான், நெடில் தான். அப்போ அதை உச்சரித்து பார்த்தீங்கன்னாக்க ஐ கடைசியா இ அப்படிங்கிற சப்தத்தில் முடியறதுனால இந்த ஈ வந்து இன எழுத்தாக வருகின்றது ஐக்கு. ஓ ஓ. அடுத்து பாருங்க ஔ. ஔ கூட ஒரே ஒரு எழுத்து தான். அந்த எழுத்து பார்த்தீங்கன்னாக்க நெடில். ஸோ ஒலிச்சு பாருங்க, ஔ ஊ அப்படின்னு முடியறதுனால ஔவுக்கு ஊ என்ற எழுத்து இன எழுத்தாக வருகின்றது. புரிஞ்சுதுங்களா? ஸோ அது உயிரெழுத்துக்களை பொறுத்த மட்டும் இன எழுத்துக்கள் பார்த்தோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மெய்யெழுத்துக்களில் எப்படி இன எழுத்துக்கள் வருகின்றன. ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெய்யெழுத்துக்களை. இக்கு இங்கு இச்சு இஞ்சி அந்த பதினெட்டு எழுத்தும் வரிசையாக உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த ரெண்டு ரெண்டு இன எழுத்துக்கள் தான் அடுத்தடுத்து வரும். இப்போ நான் எழுதி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். மெய்யெழுத்துக்களுடைய இன எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் வந்து மூன்று வகைப்படும்: வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ வல்லின எழுத்துக்கள் ஆறுக்கும் மெல்லின எழுத்துக்கள் இனமாகும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்களை பொறுத்து மட்டும் சேம் சவுண்டு வந்தாக்க நம்ம ஒரே இனம் சொல்கிறோம். ஒரே ஒலி, சேம் சவுண்டு. ஆனால் அந்த மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த எழுத்துக்கள் பிறக்கும் இடம் நம்ம எப் உச்சரிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ சில எழுத்துக்கள் வந்து வயிற்றுலேருந்து மார்புலேருந்து பிறக்கும், சில எழுத்துக்கள் தொண்டையிலேருந்து பிறக்கும், சில எழுத்துக்கள் வாயிலேருந்து மூக்குலேருந்து கொஞ்சம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் ஒரு மாதிரி பிறக்கும் இடம் வேறுபடும். அந்த மாதிரி வேறுபடும் ஒரே இடத்துலேருந்து பிறந்தாக்க நம்ம அதை இன எழுத்துக்கள் சொல்கிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இக், இங் ரெண்டுமே தொண்டையிலேருந்து வரக்கூடிய ஒலி.
அம்மா, அப்போது இன எழுத்துக்கள் அப்படின்னா சிமிலர் வேர்ட்ஸ், ஒரே மாதிரி வேர்ட்ஸில் ஒரே இடத்துலேருந்து வர வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாமா?
ஆ சொல்லலாம். பிறக்கும் இடம் ஒரே இடமா இருக்கும்.
யா, ஓகே.
இப்போ பாருங்க, வல்லின எழுத்துக்கள் ஆறுமே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம இணை எழுத்துன்னு சொன்னோன்னா அந்த எழுத்து நம்ம உச்சரிக்கிற அந்த பிறக்கும் இடம், நம்ம எடுக்கும் முயற்சி, அதை எப்படி அந்த சப்தத்தை வெளியில கொண்டுறோம் அப்படிங்கிறது. எப்படி முயற்சினா என்ன, அந்த நாக்கு வாயில சுழலும் அந்த விதம், அந்த பல்லுடைய பல்லுடைய அமைப்பு, மேல் எண்ணத்தை டச் பண்ணுமா இல்லை கீழ் அன்னத்தை, அன்னம்னா என்ன, மேல் பகுதி கீழ்ப்பகுதியை டச் பண்ணுமா நாக்கு அப்படின்னு அதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இன எழுத்துக்களுக்கு ரெண்டுக்குமே ஒரே மாதிரி அந்த முயற்சிகள் இருக்கும் அந்த ஒலி சொல்லும்போது. அதை வச்சுதான் நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ பாருங்க, இக்குக்கு இங்கு இன எழுத்து, இச் இஞ்ச், it இன், இத் இந்து, இத்துக்கு இந்து, இப் இம், இ இன். இங்க பாருங்க, இடையின எழுத்துக்கள் வருது பாருங்க. இடை இப்போ இம்முக்கு அப்புறம் ஈ வரும். ஓகே, அந்த பதினெட்டு மெய் எழுத்துக்கள் வரிசையில பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தோன்னா வரிசையா இக் இங் இச் இஞ்ச் அப்படிதான் வருது. இம்முக்கு அப்புறம் இ இர் இல், இவ் இழ் இல், இர் இன். அப்போ கடைசி ரெண்டு எழுத்தும் இன எழுத்தா இருக்கு. நடுவில் இருக்க அதுக்கு முன்னாடி இருக்க ஆறு எழுத்தும் இடையின எழுத்துக்கள், அதுக்கு வந்து இணை எழுத்துக்கள் கிடையாது. புரியுதுங்களா? ஜென்ரலாக எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா வல்லினத்துக்கு மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்களாக வரும். ஓகேங்களா? இப்போ அதே இந்த வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில எழுத்துக்களும் ஒரு சொல்னாக்க இந்த இன எழுத்து இந்த மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, மெல்லின மெய்க்கு அப்புறம் வர எழுத்து இதோட இன எழுத்தாக தான் இருக்கும். உதாரணம் தங்கம். இப்போ தங்கம் அப்படிங்கும்போது அந்த சொல்லு ப படிக்கும் பொழுதே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த எழுத்துக்கள் ஒன்றோடொன்று பிணைந்து சிறப்பாக வரும். அதே த இங் மறுபடியும் கா காக்கு பதிலாக சா வந்தால் தங்சம் வராது. அதே மாதிரி தங்டம் வராது. அப்போ அந்த கா வரும்பொழுது தான் அந்த சப்தம் வந்து அழகாக சிங்க்ரனைஸ் ஆகும்.
ஸோ அந்த சிங்க்ரனைஸ் ஆகுறது, அந்த கரெக்டாக அந்த ஒன்றுக்கொன்று ஒத்து போகிறதா நம்ம என்ன சொல்கிறோம், இன எழுத்துக்கள் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்க ரெண்டு மூணு சொற்கள் நான் சொல்கிறேன் பாருங்க. தங்கம், வாங்கு, தூங்கு. தூங்கிடாதீங்க இப்போ, தூங்கு, கவனிங்க பாடத்தை. இந்த மாதிரி வரும். அதே மாதிரி இத்துக்கு இந்து, இத்துக்கு இந்துக்கு என்ன உதாரணம் சொல்லலாம்? தந்தம், தந்தம் இல்லை தந்தம், பந்து. இது இன்னொன்று கவனிச்சிங்களா? இந்த இன எழுத்துக்கு அப்புறம், இந்த மெல்லினமை இன எழுத்துக்கு அப்புறம் இந்த க ச த எல்லாம் வருது இல்லையா, அது வந்து எப்படி ஒலிக்கும்னாக்க க த ட ஜ அப்படிதான் ஒலிக்கும். ஏன்னா நிறைய பேர் தமிழ்ல என்ன சந்தேகம்னாக்க, எங்க எங்க கான்னு நாங்கள் படிக்கணும், எங்க கா சொல்லணும், அதுல ரொம்ப சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. தமிழ் அதே படிக்கிறது கஷ்டமா இருக்குன்னு. ரொம்ப ஈஸி என்ன, இந்த மெய் மெய்ய இன எழுத்துக்கள் மெய் இனமெய் வந்ததுக்கு அப்புறம் இந்த எழுத்துக்கள் வந்தா அது வந்து அந்த சப்தம் வந்து எப்படி இருக்கும், மூன்றாவது எழுத்து மூலம் நம்ம ஹிந்தியில க க க க அந்த மூன்றாவது எழுத்து மாதிரி. இப்போ கா வந்தா க, ச வந்தா ஜ, ட இன்னுக்கு அப்புறம் டா வந்தா பண்டம், கண்டு, கண்டு இல்ல கண்டு, கண்டு அப்புறம் கண்டு சொல்ல மாட்டோம்.
தண்டா
அப்போ இட்டு இன்னுக்கு அப்புறம் இட்டு வந்தா ட ட சவுண்டு தான் வரும். இந்துக்கு அப்புறம் இத்து வந்தா த சவுண்டு. இம்முக்கு அப்புறம் பா வந்தா ப, பம்பரம், பம்பரம் இல்ல பம்பரம்.
பலா
பாம்பு, பாம்புன்னு சொல்லுவோம், பம்பு அப்படி சொல்ல மாட்டோம்.
பொம்பலம்.
என்ன கண்ணா சிரிப்பா இருக்கும் உனக்கு? ஸோ நம்ம ஒலிக்கும் பொழுது ரொம்ப அழகாக ஒலிக்கிறது தான் இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் ரொம்ப அழகாக இன எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. பாம்பு, ஓகேயா? இதுக்கு என்ன வென்று, வென்று இல்லை வென்று, நன்றி, ஓகேயா? ஸோ அந்த இன எழுத்துக்கள் வரும்பொழுது இந்த வல்லின எழுத்துக்கள்லாம் அந்த டிஃப்ரெண்ட்டாக க சான்னு ஒலிக்காமல் க க டான்னு ஒலிக்கும், அது தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ இந்த இன எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது என்ன, இடையின மெய்களுக்கு, மெய்யெழுத்துக்களில் அந்த ஆறு இடையின எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்களே கிடையாது. ஓகே,
அப்போ அதில் சிமிலர் வேர்ட்ஸ் கிடையாதுன்னு அர்த்தமா?
ஆமாம், சிமிலர் வேர்ட்ஸ் கிடையாது, சிமிலர் லெட்டர்ஸ் கிடையாது, சிமிலர் லெட்டர்ஸ் இருக்காது.
லெட்டர்ஸ் கிடையாது.
ஒத்த ஒலியுடைய எழுத்துக்கள் வந்து இதுக்கு வராது.
அப்படி
ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொதுவாக இன எழுத்துக்கள் என்னென்னா, நான் ஒரு சின்ன ஒரு டூ பொதுவாக இன எழுத்துக்கள் என்னன்னாக்க ஒத்த ஓசையுடைய ஒத்த ஒலியுடைய சேம் சவுண்டில் இருந்தால் அது இன எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களை சொல்கிறோம். மெய்யெழுத்துக்கள்னு வரும்பொழுது அந்த எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்கின்றன, எந்த இடத்துல பிறக்கின்றன, அதனுடைய அந்த கம்ஃபர்டபுளாக நம்ம ஒலிக்கிறோம் இல்லையா, கம்ஃபர்டபுளாக அந்த சவுண்டை நம்ம சொல்கிறோம். அப்படி வரக்கூடிய எழுத்துக்களை இன எழுத்துக்களாக பிரிச்சிருக்காங்க. புரிஞ்சுக்கிறேன். உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆ ஒரு முக்கியமான விஷயம், சில பேர் கேட்குறீங்க எதுக்கு வந்து தமிழ் கிளாஸில் இங்கிலீஷ் நிறைய சேர்க்குறீங்க அப்படின்னு. எனக்கு வேண்டியது எல்லாருக்கும் புரியணும், எல்லாரும் கிளியராக புரிஞ்சுக்கணும். பாருங்க, மறுபடியும் கிளியராக புரிஞ்சுக்கணுங்கிறேன், சரிங்களா? ஸோ எதுக்குன்னா அந்த மாதிரி முக்கியமான கான்செப்ட் என்ன, எல்லாருக்குமே புரியணும், எல்லாரும் தமிழ் கற்றுக்கணும்னு. தமிழ் மக்கள் மட்டும் தமிழ் கற்றுண்டா போறாது இல்லையா? ஆங்கில வார்த்தைகளை புரியறதுக்காக, உங்களுக்கு இன்னும் ஆணித்தனமாக தெரியறதுக்காக, டவுட் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ஆங்கிலத்தையும் கலந்து பேசுறேன்.
இது Actually Tamil, I mean நான் தமிழ் ஸ்பீக்கர்ஸ் மட்டும் கிடையாது, தமிழ் மக்களுக்கே தமிழ் சரியாக சுத்த தமிழ் பேசும்போது அதோட வார்த்தைகள், நிறைய வார்த்தைகளுக்கு மீனிங் தெரியாது, அர்த்தம் தெரியாது.
ஆமாம்,
அந்த ஒரு காரணத்தினாலையும் நம்ம வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி
கண்டிப்பாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், விவரித்து சொல்கிறோம்.
யா, thank you.
நன்றிப்பா.